இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ரேண்டம் என்ட்ரி தான். ஏன்னா நம்ம நம்ம செட்டப்க்கு இன்னும் மார்க்கெட் வரல, ஒன் டைம் ரிஜெக்ட் ஆகிருக்குங்கிறதுக்காக நம்ம என்ட்ரி போக போகிறோம் ரேண்டமாக. இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம செல் போய்க்கலாம். Hi guys, welcome back to our channel. நம்ம எல்லாத்துக்குமே ட்ரேடிங்கில் ஒரு விஷயம் தெரியும், ரேண்டம் என்ட்ரிஸ் எடுத்தால் அதிகமாக லாஸ் வரும், ரேண்டமாக லாஸ் வரும்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை ரொம்பவே அசால்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இதோட சீரியஸ்னஸ் தெரியும். யாருக்கெல்லாம் இதோட சீரியஸ்னஸ் தெரியும்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி ரேண்டம் என்ட்ரிஸ் எடுத்து லாஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இதோட சீரியஸ்னஸ் தெரியும், ரேண்டம் என்ட்ரிஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் ட்ரேடிங்குள்ளே வர்ற பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதை பற்றி அவேர்னஸ் இருக்கிறதே கிடையாது. ஈஸியாக வராங்க, பார்க்குறாங்க, ரேண்டமாக ஒரு என்ட்ரி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு ப்ராஃபிட், இல்லைன்னா ரேண்டமாக ஒரு லாஸ் கிடைக்கும். இன்னும் சில பேர் ஏன் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, ரேண்டம் என்ட்ரிஸ் எடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணால் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக வருது, இதுவே நான் ரேண்டமாக என்ட்ரி எடுத்தேன்னா எனக்கு ப்ராஃபிட் நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது உண்மை தான். நான் அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறேன். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கம்மியாக தான் வரும், சேம் டைம் லாஸ் வந்தாலும் உங்களுக்கு கம்மியாக தான் வரும். அதுவே ரேண்டம் என்ட்ரிஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தாலும் அதிகமாக வரும், லாஸ் வந்தாலும் அதிகமாக வரும். அந்த லாஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லாஸாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ப்ராஃபிட்டும் வரலாம். ஆனால் இப்படி பண்ணீங்கன்னா என்ன பண்ண முடியும்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சர்வே பண்ணுவீங்க, ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக எல்லாத்தையுமே லாஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்கள் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ப்ளோ ஆயிரும், ஃபுல்லாக வாஷ் அவுட் ஆயிரும். அண்ட் இதுவே நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சர்வே பண்ணுவீங்க. லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை ஒரு கெரியராக சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்லேயே சர்வே பண்ணிட்டு போவீங்க. இல்லை எனக்கு மார்க்கெட் தான் கெரியர்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ரேண்டம் என்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கெரியராக கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஓகே கைஸ், இப்போ நம்ம பேக் டு டாபிக் வரலாம். நம்ம பார்த்தீங்கன்னா பேசினா அப்படியே பேசிட்டு போயிட்டே இருப்போம். உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ப்ரோ நீங்கள் ஏன் இந்தியன் மார்க்கெட்லேயே பண்ணுறதில்ல, ஃபாரெக்ஸ்க்கே போகிறீங்கன்னு சொல்லி. ஆல்ரெடி இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டெமோ அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறது கிடையாது இந்த மாதிரி எந்த ப்ரோக்கருமே. நமக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரியல் டைமாக தெரியாது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப. ஆனால் Forex புரோக்கர்ஸ் இந்த மாதிரி டெமோ அக்கௌண்ட்லாம் ப்ரொவைட் பண்ணுறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஈஸியாக தெரியும். இந்த இடத்துல நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு பாருங்கள். இது இந்தியன் மார்க்கெட், இது Forex மார்க்கெட்டுன்ற அந்த வார்த்தையை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு இது ஒரு சார்ட்டு, இந்த ஒரு சார்ட்டு தான் எல்லா மார்க்கெட்டுக்கும் ஒர்க் ஆகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் பண்ணுறது இந்தியன் மார்க்கெட்டுக்கு ஒர்க் ஆகாத அனாலிசிஸ் அப்படிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. சார்ட் வைஸ் எல்லாமே ஒன்று தான். மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் மட்டும்தான் மாறும். Forex மார்க்கெட்டில் ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும், இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா Forex பார்த்தீங்கன்னா ஒரு குளோபல், ஓகேவா? இங்கே வந்து வால்யூம் நிறையா இருக்கும்.
அதனால் கொஞ்சம் மொமெண்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இந்தியன் மார்க்கெட்டில் அப்படி இருக்காது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸே தவிர்த்து மற்றபடி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு, எஸ்எம்சி, ஐசிடி இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாமே எல்லா மார்க்கெட்டுக்குமே ஒர்க் ஆகும். ஸோ அதை போட்டு தயவு செஞ்சு குழப்பிக்காதீங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதில் நான் ஏன் வீடியோஸ் போடுறேன்னு சொல்லி. ஓகே, அகைன் பேக் டு கண்டென்ட்குள்ளே வந்துடலாம். திருப்பி நம்ம பார்த்தீங்கன்னா கண்டென்ட் விட்டு வெளியே போயாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டெமோ அக்கௌண்ட் இருக்குல்ல, டெமோ அக்கௌண்ட்டை வச்சு ரேண்டம் என்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறோம். உண்மையிலே ரேண்டம் என்ட்ரிஸ் எடுக்கிறப்ப எப்படி லாஸ் வருது? ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா எப்பயுமே ஸ்டாப் லாஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரேண்டம் என்ட்ரியே எடுத்தாலும் நான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் இந்த இடத்துல ஒரு Disclaimer நான் சொல்லிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெமோ அக்கௌண்ட்டாக தான் நான் பண்ணியிருக்கேன், ரியல் அக்கௌண்ட்டில் பண்ண கிடையாது. அண்ட் இது ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ், அவேர்னஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோவை தவிர்த்து எந்த விதமான என்ட்ரி அண்ட் எக்ஸிட் கால்ஸ் கிடையாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெமோ அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா nine hundred and eighty seven dollar இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட இருக்குது. ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கோல்டு பார்ப்போம். கோல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேண்டம் என்ட்ரி எடுப்போம். ஏன்னா கோல்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வொலட்டைலாக இருக்கும். இதில் நமக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கா? ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகி அகைன் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் உள்ளே வந்துருச்சு. ஓகேவா? ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ண கிடையாது. ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ரிஜெக்ட் ஆகி அகைன் செல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நார்மலாக இந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா ஒரு எம் பேட்டர்னுக்காக வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகிறப்ப டபுள் டாப் அடிக்குதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா டபுள் டாப் எதுக்கு பார்க்குறோன்னா, ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸை உடைக்க ட்ரை பண்ணியிருக்கு. ரெண்டு டைமுமே செல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணியிருக்காங்க பையர்ஸை. அப்போ இந்த இடத்துல பையர்ஸோட செல்லர்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கனால பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன ஆக போகுது, செல்லர்ஸ் சைடு தான் மார்க்கெட் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கன்ஃபர்மேஷனாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அக்ரெசிவாக இந்த இடத்துலேயே நம்ம என்ட்ரி எடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ரேண்டம் என்ட்ரி தான். ஏன்னா நம்ம நம்ம செட்டப்க்கு இன்னும் மார்க்கெட் வரல, ஒன் டைம் ரிஜெக்ட் ஆகிருக்குங்கிறதுக்காக நம்ம என்ட்ரி போக போகிறோம் ரேண்டமாக. இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம செல் போய்க்கலாம். இப்போ லாட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் லாட்டு வச்சுருக்கேன். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் is to two ratio தான் வச்சுருக்கேன். அதாவது ஸ்டாப் லாஸ் அடித்தா நமக்கு இருபது டாலர் லாஸ் ஆகும், ப்ராஃபிட் வந்தால் நமக்கு ஒரு ஃபார்ட்டி டாலர். ஓகேவா? இதுதான் one is to two ratio. Okay, entry எடுத்தாச்சு. எடுத்தோடனே லாஸ் நமக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டாலர் பன்னெண்டு டாலர் அப்படியே ஆப்போசிட்டாக போயிட்டுருக்கு. மேலே க்ரீன் கேண்டில் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஃபாரெக்ஸில் பார்க்குறப்ப இது உங்களுக்கு ப்ளூவாக தெரியும், ஆனால் ஆக்சுவலாக அது க்ரீன் கேண்டில். இது வரைக்கும் என்ட்ரி எடுத்ததுலேருந்து ப்ராஃபிட்டே காட்ட கிடையாது இன்ன வரைக்கும். நேராக நம்ம எடுத்ததுலேருந்து அப்படியே ஆப்போசிட்டில் போய்கிட்டே தான் இருக்குது. இன்ன வரைக்கும் அந்த இடத்துல க்ரீனுங்கிறத பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி டாலர் பாருங்கள், எவ்வளோ வாலட்டிலாக இருக்குன்னு பாருங்கள். ஜீரோ பாயிண்ட் ஒன் லாட்டு தான்.
ஜீரோ பாயிண்ட் ஒன் லாட்டுக்கே பதினாலு டாலர் பதினெட்டு டாலர் கிட்ட காட்டிகிட்டு இருக்கு. இதில் ஒரு லாட்டை எடுத்தால் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எல் ஹிட் ஆயிருச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது டாலர் லாஸ் ஆயிருச்சு. இந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகி உள்ளே வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் ட்ரை பண்ண கிடையாது, நம்ம ட்ரை பண்ண விடலை. அக்ரெசிவாக பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுத்தோம். பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாகவே நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஓகே, ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா என்ட்ரியே கிடைக்கல. ஃபைனலாக யூரோ யூஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் கேண்டில் தான். நம்ம ஏன் ஃபைவ் மினிட்டே ட்ரை பண்ணணும், ஒன் மினிட் ட்ரை பண்ணி பார்ப்போமே. ஒன் மினிட்டில் பார்க்குறப்ப இது எப்படி தெரியுதுன்னா ஒரு எம் பேட்டர்ன் மாதிரி தெரியுது. நம்ம ஆல்ரெடி ஒன் மினிட்டோட அக்யூரசி பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் தான் அடிச்சிச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஐம்பத்தி நாலு டாலர் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறேன். ப்ராஃபிட் வந்தால் நூறு டாலர் பார்த்தீங்கன்னா வைக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாது, ஒன் மினிட்டில் அக்யூரசி இருக்காது, தெரிஞ்சு இவ்வளோ தான் வைக்கக்கூடாது. ஏன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது டெமோ அக்கௌண்ட்டு தான், நம்மக்கிட்ட இருந்து எந்த விதமான மணி லாஸ் ஆக போகிறதில்ல. இது முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ்க்காக தான். நீங்களே இது அவேர்னஸாகவே பாருங்கள். இந்த மாதிரி என்ட்ரிலாம் தயவு செஞ்சு எடுக்கவே எடுக்காதீங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லாட்டு போட்டிருக்கோம். இப்போ என்ட்ரி எடுத்தாச்சு. எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நமக்கு நைன் டாலர் ஓடிட்டுருக்கு. பாருங்கள், முப்பத்தி ஏழு டாலரு. அப்படியே சடனாக பாருங்கள் எப்படி இறங்குதுன்னு சொல்லி. அவ்வளோதான் கைஸ், இதுக்கப்புறம் எஸ்எல் தான். ஏன்னா செல்லர்ஸை டாமினேட் பண்ணி பையர்ஸ் மேலே கொண்டு போயிட்டாங்க. இன்னும் ஸ்டாப் லாஸ் தான் ரெடி ஆகிக்க வேண்டியது தான் நம்ம ஐம்பத்தி நாலு டாலருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எல் ஹிட் ஆயிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் அக்யூரசி. அண்ட் இதுதான் பார்த்தீங்கன்னா ரேண்டம் என்ட்ரி எடுத்தால் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்துருக்கீங்க நீங்கள் லைவாகவே. இந்த இடத்துல பாருங்கள், நான் என்ன சொல்லியிருந்தேன்னா கோல்டு என்ட்ரி எடுக்கிறப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன், ஒரு எம் பேட்டர்ன் மாதிரி வந்தால் நல்லா கன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எம் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கா, நெக்லைன் பிரேக் ஆயிருக்கா, நெக்லைன் பிரேக் ஆகி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே வந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோலேயே நீங்கள் நிறையா தான் கற்றுட்டு இருப்பீங்க. ரேண்டம் என்ட்ரி எடுத்தால் என்ன ஆகும், ஒன் மினிட்டோட அக்யூரசி எப்படி இருக்கும், அண்ட் வெயிட் பண்ணுறதுனால நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி இதுலேயே தெரிஞ்சிட்ருப்பீங்க. கோல்டில் நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், இப்போ லைவ் மார்க்கெட்டில் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு டைம் ரிஜெக்ட் ஆகிறத வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது, ரெண்டு டைம் ரிஜெக்ட் ஆகணும், அப்போ ஒரு எம் பேட்டர்னாக வரும். நெக்லைன் பிரேக் ஆச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு கன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு சொன்னேன். சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவிலேருந்து இதை நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி நான் ஃபுல்லாக நம்புகிறேன்.
இதுக்கப்புறம் நீங்கள் ரேண்டம் என்ட்ரிஸ் எடுக்காதீங்க. அண்ட் ஒன் மினிட் கேண்டில் வச்சு ட்ரை பண்ணாதீங்க. ஹை டைம் ஃப்ரேமுக்கு எப்பயுமே போங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லா அக்யூரஸியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு அவேர்னஸ்க்காக மட்டும்தான். இதை நீங்கள் தயவு செஞ்சு ரியல் அக்கௌண்ட்டில் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி நான் பார்த்தீங்கன்னா டெமோ அக்கௌண்ட்டில் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். டெமோ அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு காசும் வராது, காசும் போனாலும் பிரச்சனை இல்லை, ப்ராஃபிட் வந்தாலும் நமக்கு தரப்போகிறது கிடையாது. அது ஒரு ட்ரையலுக்காக தான், நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் ப்ரோக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.